எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது 1 சாமுவேல் 7:28 சொல்கிறது, நல்ல விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினார் என்று சொல்லி. நல்ல விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினார். நம்முடைய ஆண்டவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர். நல்ல விசேஷங்களை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் மேன்மையான ஆசீர்வாதங்கள் உள்ளது. கர்த்தருடைய கரத்திலிருந்து நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வது மிக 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 எளிமையான காரியம். காரணம் என்னன்னு சொன்னால், அவர் நமக்காய் ரத்தம் சிந்தினபடியினால், அவர் அப்பா என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி அவர் நமக்கு தந்தபடியினால், அவர் நாம் எதை கேட்டாலும் நான் செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறவர். நாம் என்ன அவருடைய நாமத்தில் கேட்கிறோமோ அதை அவர் நிச்சயம் செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் வாக்கு தத்தங்கள், நல்ல விசேஷமான வாக்கு தத்தங்களை நமக்காக கொடுத்து வைத்திருக்கிறார். பிரியமானவர்களை, ஏன் எனக்கு இன்னும் நன்மை நடக்கலை? ஏன் இன்னும் எனக்கு ஆசீர்வாதங்கள் வரல? ஏன் கர்த்தர் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார், ஏன் இன்னும் நிறைவேறவில்லை? கர்த்தர் இவ்வளவு காரியங்களை எனக்கு செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார், ஏன் செய்யவில்லை? வீடை கட்டுவேன் என்று சொன்னார், ஏன் இன்னும் கட்ட முடியவில்லை? நல்ல வேலை கொடுப்பேன் என்று சொன்னார், ஏன் இன்னும் நல்ல வேலையை உட்கார முடியவில்லை என்று சொல்லி பல யோசனைகள் உங்களுக்குள்ளாக இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து நல்ல விசேஷமான வாக்குத்தத்தங்களை உங்களுடைய கரங்களிலே கொடுக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் நல்ல செய்திகளை கேட்பீர்கள், நல்ல காரியங்கள் நடக்கும். நீங்கள் கையிட்டு செய்கிற காரியங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக கர்த்தர் செய்ய கிருபை தருவார். உங்களுடைய ஆஃபீஸில் நீங்கள் வேலை செய்கிற இடத்தில் உங்களை விட நல்ல வேலை செய்ய யாருமே இருக்க மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? உங்களுடைய கரத்திலே அவர் வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நமக்கு இது நடக்க வேண்டும், இந்த வார்த்தைகள் நிறைவேற வேண்டுமே. ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன தெரியுமா? மார்க் 5:34 சொல்கிறது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று இயேசு சொல்லுகிறார். வாக்குத்தத்தத்தின் மீது நம்முடைய விசுவாசத்தை வைக்க வேண்டும். நம்முடைய வாக்குத்தத்தங்களை வெறுமனே காதில் கேட்டு போவதல்ல, ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் நமக்கென்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிறார், எனக்காக கர்த்தர் கொடுத்த காரியம், எனக்காக கர்த்தர் செய்த காரியம், எனக்காக கர்த்தர் கொடுத்தார் என்று நாம் உரிமை பாராட்டும் பொழுது கர்த்தர் என்ன தெரியுமா செய்கிறார்? அந்த வாக்குத்தத்தங்களை பலிக்க செய்கிறார், மேன்மைப்படுத்துகிறார், கனப்படுத்துகிறார். இந்த நாள் முழுசும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருப்பதாக நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளையும் நீக்கி போடும். இதுவரை கண்டிராத ஒரு ஆசீர்வாதத்தினாலும் மகிமையினாலும் நிரப்புவீராக. எல்லா இருளும் விலகி போவதாக. ஆச்சரியத்தின் பிள்ளைகள் பார்க்கட்டும். முன்பாக இருக்கிற எல்லா இருளும் வெளிச்சமாய் மாறட்டும். நல் விஷயங்களை வாக்குத்தத்தங்களாய் கொடுத்திருக்கிறீர். அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறுவதாக ராஜா, நிறைவேறுவதாக. கிருபை பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.